இந்த தகவல் சொல்றதுல ரொம்ப நுட்பமான திறமை உடையவர் தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவர்கள். நிறைய ஆழமான பயனுடைய தகவல்களை அவர் சொல்லி தமிழ் கூறும் நல்லுலகம் எங்கும் நல்ல பெயர் பெற்றார் தென்கச்சி சுவாமிநாதன். அதன் பிறகு இது ஒரு பழக்கமாவே ஆயிப்போச்சு. நிறைய தகவல்களை எல்லாம் திரட்டுறது, எழுதுறது, படிக்கிறதுங்கிற ஒரு புதிய என்ன சொல்றது பாணி தமிழ் மேடைகள்ல உருவாயிடுச்சு. வாழ்க்கையிலேயே நீங்க சில பேர் பாத்தீங்கன்னா நல்ல தகவல் திரட்டி வச்சிருப்பாங்க. ஒரு பிளைட்டை பத்தி டீட்டெயில் கேட்டா அந்த ஏர்லைன்ஸ் அங்க போகுது போகல, அதுல ஃபேர் ஜாஸ்தி, இந்த டிஸ்டன்ஸ் வழியா போலாம், பனிக்காலத்துல நீங்க இந்த மாதிரி இந்த ரூட்ல போலாம், சம்மர் காலத்துல இந்த ரூட்ல போலாம், இப்படி ரொம்ப யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் பயனுடையது, அன்றாட வாழ்க்கைக்கு பயனுடையதா சொல்லுவாங்க. சில பேர்ட்ட நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்க மனுஷன் கொன்னே போட்டுருவான். சில பேர் என்ன பிரயோஜனம் இல்லாத தகவலாவே சொல்வான். ஒரு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத பேஸ்ட் பேஸ்ட் அது மாதிரி தகவலாவே சொல்லி தன்னை பெரிய அறிவாளியாவர் நினைச்சுக்குவான். புள்ளி விவரம் கொடுப்பான். பெங்குவின் பறவை மொத்தம் எத்தனை இருக்கு, எங்க இருக்கு, யாருக்கு வேணும் இதெல்லாம், அவசியம் இல்லாத விஷயத்தெல்லாம் போட்டு தகவலா கொடுக்கறேன்னு சொல்லி கொன்னே போட்டுருவான். 10 நிமிஷம் பேசிக்கிட்டு இருந்தா போர் அடிச்சிருவான். புள்ளி விவரம் சொல்லி போர் அடிச்சிருவான். நான் இப்ப சொல்ல போற செய்தி ரொம்ப நுட்பமான செய்தி. அதாவது அறிவுனா என்ன, தகவல் அறிவு அறிவாகுமா அப்படின்னு ஒரு பெரிய சர்ச்சை இருக்கு. நிறைய தகவலை வாங்கி மூளைக்குள்ள போட்டுக்கிட்டா அவன் பெரிய அறிவாளியா? இன்னைக்கு அது மாதிரி பிட்டு பிட்டா டிட்பிட்ஸ் ஒரு 15 தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தன்னை பெரிய பேச்சாளர்னு பல பேர் சொல்லிட்டு திரியிறா. தனக்கு ரொம்ப தெரியும் அப்படிங்கிற மாதிரி பல பேர் நடந்துக்கிறாங்க. உண்மையில அது அறிவே அல்ல. துணுக்கு துணுக்கா பல விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கிறது பெரிய அறிவா? ஆழமா ஒரு செய்தியை பற்றி வேர்ல இருந்து நுனி வரைக்கும் தெரிஞ்சுக்கணும். அடி முதல் நுனி வரைக்கும் தெரிஞ்சு வச்சிருந்தா அது அறிவு. கன்ஃபியூஷியஸ் சீன நாட்டுல வாழ்ந்த பேரறிஞர், சிந்தனையாளர், தத்துவ தீர்க்கதரிசி. சீனால கன்ஃபியூஷியஸுக்கும் அப்படி ஒரு பேரு. அவரை தான் எதுக்குமே முன்னுதாரணமா கோட் பண்ணுவாங்க. அந்த அவ்வளவு பெரிய தமிழ்ல திருவள்ளுவருக்கு எவ்வளவு பெரிய மரியாதையோ அது மாதிரி சீன நாட்டுல கான்ஃபியூஷியஸுக்கு அவ்வளவு பெரிய மரியாதை, இன்னும் கூட ஒரு படி கூடன்னு சொல்லலாம். கன்ஃபியூஷியஸ் வந்து ஒரு அழகான கருத்து சொல்றார். அறிவுக்கு இலக்கணம் சொல்றார். அறிவுனா என்ன அப்படின்னு. அறிவுனா என்ன? தனக்கு என்ன தெரியும், என்ன தெரியாது. ரொம்ப அழகான டெபினேஷன். தனக்கு என்ன தெரியும், தனக்கு என்ன தெரியாது அப்படிங்கறத தெரிஞ்சு வச்சுக்கிறது தான் அறிவுன்னார். அறிவுனா நிறைய தெரிஞ்சு வச்சுக்கிறதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இல்ல இல்ல, எனக்கு என்ன தெரியும் என்ன தெரியாதுங்கிறது எனக்கு தெரியணும். இப்ப பல பேர் தெரியாததையே தெரிஞ்ச மாதிரி புட்டா விட்டுக்கிட்டே இருப்பான். சார், கடவுளை பத்தி எவ்வளவோ பேர் பேசுறான், எவனாவது பார்த்தானா?
அவங்க மதத்து கடவுளை பத்தி அப்படியே எல்லாம் நீட்டி முழைக்கு பேசுவோம். உலகத்திலே அது மாதிரி வேற எங்கேயுமே கிடையாதுன்னு. நிறுத்து, நீ பாத்தியா உன் கடவுளை? நீ பாத்தியா? பார்க்கல. புஸ்தக அறிவு இல்ல. இன்னொரு சொற்பொழிவான சொன்னதை நம்பி நீ சொல்லிக்கிட்டு இருக்கிற. இப்ப சொல்றதுக்கு நான் ஒண்ணும் நாஸ்திகன் இல்லை இதை சொல்றதுக்கு, ஆனா உண்மையை உடைச்சு சொல்லணும். மாணிக்க வாசகர் சொல்றாரு திருவாசகத்துல, கேட்டறியோம் உம்மை கண்டறிவாரே. கடவுளை பார்த்து உன்னை கண்டவன் ஒரு பயலை கூட நான் இன்னும் பார்க்கல. பார்க்கல என்ன, அவன் நான் கேட்கல. உன்னை கண்டேன்னு சொல்லுகிற ஒருவனை இன்றைய வரையில் நான் கேட்டுக்கூட அறியவில்லை. கேட்டறியோம் உன்னை கண்டறிவாரேன்னு ஒரு வரி திருவாசகத்துல வருது, நம்புவீங்களா? பார்க்காத கடவுளை பற்றி அவன் புழுகுறான், புருதா விடுறான், என்னென்ன உண்டோ எல்லாம் சொல்லிக்கிட்டு உட்கார்ந்துருக்கான். என்னமோ நேர்ல போய் பார்த்துட்டு வந்த மாதிரி அங்க சாமி அப்படி உட்கார்ந்துருக்காரு, இப்படி உட்கார்ந்துருக்கிறாரு, கையில அதை வச்சிருக்கிறாரு, இதை வச்சிருக்கிறாரு. ஐய, மனுஷன் பல பேர் அறியாததை அறிந்தது போல் நடிக்கிற நடிகர்கள். எதுவும் தெரியாது, தெரிஞ்ச மாதிரி நடிச்சுட்டு இருக்கிற. அப்ப எது அறிவு? இது தெரியும், இது தெரியாது, இதோட முடிஞ்சு போச்சு. தெரிஞ்சது என்னென்ன, தெரியாது என்னென்ன, தெரியாததையும் தெரிந்து எனக்கு என்னென்ன தெரியாதுன்னு நான் தெரிஞ்சு வச்சுக்கிறதா உண்மையான அறிவு. கன்ஃபியூஷன்ஸ் எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. சரி, இப்ப நான் எதுக்காக உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்? சில பேர் தேவையில்லாத எத்தனையோ விஷயத்தை ஸ்டோர் பண்ணிருப்பான், அது அறிவு அல்ல. ஆச்சாரியா வினோபா பாவே இந்தியாவில் தோன்றிய ஒரு பெரிய ஞானி. பகவத்கீதைக்கு அழகான விளக்கம் சொன்னவர் ஆச்சாரியா வினோபா பாவே. அவர்கிட்ட வந்து ஒரு நண்பரை அறிமுகப்படுத்தி வச்சாங்க. இவருக்கு மெமரி பவர் ஜாஸ்தின்னு ஒருத்தர் சொன்னாங்க. உடனே பாபா கேட்டார், பாபா வினோபா பாவே அவர் கேட்கிறார், என்ன அவருக்கு எப்படி மெமரி பவர், நினைவாற்றல் எப்படிங்கிறீங்க? ஒரு ரூமுக்குள்ள போய் 100 பொருளை வச்சுட்டு 100ஐயும் ஒரு தடவை அவரை பார்க்க சொல்லிட்டு திரும்ப வெளியில வந்தோடனே 100ஐயும் வரிசையா சொல்லுவார் சார். 1ல இருந்து ஆரம்பிச்சு 100 வரைக்கும் என்னென்ன பார்த்தாரோ அப்படியே வரிசையா சொல்லுவார். இந்த மாதிரி நினைவாற்றல் உள்ள ஒருத்தர் உலகத்துல கிடையவே கிடையாது. வினோபா கையெடுத்து அவரை கும்பிட்டார். இது வேஸ்ட். கண்ட குப்பையும் உள்ள வச்சுக்கிறதுக்காக கடவுள் நமக்கு மூளையை கொடுத்தா, இவர் 1ல இருந்து 100 பார்த்தா தொடப்பக்கட்டை பிளேடு எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கணுங்கிறதுக்காக இவருக்கு வந்து அறிவை கொடுத்தா, நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது எது, நினைவில் வைத்துக் கொள்ள கூடாதது எதுன்னு முதல்ல பிரித்தறிய தெரியணும். தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நினைவுல வச்சுக்கிட்டு எதுக்கு மூளை அழுக்காக்குறது? பகவானே நல்ல வேளை எனக்கு அப்படி ஒரு அறிவை கொடுக்கல, எல்லாத்தையும் ஞாபகம் வச்சக்கூட அறிவை நீ கொடுக்காதாலும் நான் நிம்மதியா இருக்கிறேன். எத்தனையோ பேர் எனக்கு பண்ண துரோகம் தப்பு மறந்துட்டோம், எதுவுமே ஞாபகத்துல வச்சுக்கல. எல்லாம் ஞாபகம் இருக்கும்னு சொன்னா வாழ்க்கை நல்லாவா இருக்கும்? அப்ப அறிவை பத்தி தப்பான ஒரு கருத்து பரவி இருக்கு. நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கணும், தப்பு தப்பா கூட தெரிஞ்சு வச்சிருக்கலாம், உலகத்துக்கு பயன்படாதான் தெரிஞ்சு வச்சிருக்கலாம், இன்னும் சொல்ல போனா உலகத்தை கெடுக்கிறதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கலாம். இதெல்லாம் அறிவுன்னு சொல்லிட்டு பல பேர் அலையிறாங்க. கிடையவே கிடையாது, ஒருபோதும் இவையெல்லாம் அறிவு ஆகாது. ஒரு நல்ல கதை ஒண்ணு படிச்சேன், சின்ன அழகான கதை.
ஒரு மனுஷன் புதுசா ஒரு அட்வென்ச்சர், அட்வென்ச்சர்னா உங்களுக்கு தெரியும், ஒரு வீர சாகசம் செய்யணும்னு முடிவு பண்ணான். பெரிய ராட்சச பலூன், பெரிய பலூன், அந்த பலூன்ல உட்காந்து போற மாதிரி ஒரு தொங்குற கிண்ணம், அது வேற உட்காந்துக்கிட்டான். அந்த பலூனை புடிச்சுக்கிட்டு பறக்க ஆரம்பிச்சான். எங்க போறான் என்னெல்லாம் ஒண்ணும் தெரியாது. அந்த ராட்சச பலூன் போற மாதிரி போயிட்டே இருக்க வேண்டியது, போயிட்டே இருந்தான். அது ரொம்ப தூரம் போயிட்டு திடீர்னு ஒரு இடத்துல கொஞ்சம் காத்து குறைஞ்சு பூமியை நோக்கி கீழே இறங்கிருச்சு அந்த ராட்சச பலூன். இவன் ஒரு வயல்ல, கோதுமை வயல், பஞ்சாப் மாதிரி ஒரு இடத்துல, அங்க வந்து உள்ள அந்த இறங்கி உள்ள உட்காந்துட்டான். இப்ப இவனுக்கு இது எந்த ஊர்னு தெரியல, இங்க இருக்கிறவங்க எல்லாம் யாருன்னு தெரியல, எங்க வந்து இறங்கி இருக்கிறோம்னு தெரியல. இப்படி தயக்கமா இருக்கும்போது எதிர்த்தாப்புல ஒரு பையன் வந்தான். அவனை பார்த்து ஒரு கேள்வி கேட்டான், எனக்கு ஒண்ணு புரியலீங்க, நான் இப்ப எந்த ஊர்ல இருக்கிறேன்னு தெரியல, நான் எங்க இருக்கிறேன் கொஞ்சம் சொல்லுங்களேன், நான் எங்க இருக்கிறேன் கொஞ்சம் சொல்லுங்களேன். அவன் இவனை இப்படியே உத்து பார்த்துட்டு, இது கூடவா உனக்கு தெரியல, எங்க இருக்கிறோங்கிறது கூடவா உனக்கு தெரியல, நீ கோதுமை வயலுக்கு மத்தியில சிவப்பு பலூன்ல ஒரு நல்ல உட்கார்ற வசதியான ஒரு பை மாதிரி ஒண்ணு, அதெல்லாம் உட்கார்ந்து இருக்கிற, இது கூடவா உனக்கு தெரியலன்னா இது ஏதாவது உபயோகமான தகவலா? கோதுமை வயலுக்குள்ள இருக்கிறான் தான் அவனுக்கே தெரியுமே, பலூன்ல உட்கார்ந்து இருக்கான் தான் அவனுக்கே தெரியுமே, உருப்படி இல்லாத எல்லா விஷயமும் சொல்றான் பாருங்க. என்ன, கோதுமை வயலுக்கு மத்தியில சிவப்பு பலூன்ல தொங்குற ஒரு பையில நீ சௌக்கியமா உட்கார்ந்து இருக்கிற, இதானே. இவன் இப்படி அவனை பார்த்தான், நீங்க என்னங்க அக்கௌண்டன்ட் ஆனா எப்படி இவ்வளவு கரெக்டா கண்டுபிடி, உபயோகம் இல்லாத புள்ளி விவரமா சொல்லிக்கிட்டு இருந்தா நீ அக்கௌண்டன்டா தான்டா இருக்கணும், ஏதாவது உபயோகமான விஷயமா சொல்றியா, உபயோகமே இல்லாத சொல்லிக்கிட்டு இருக்கிற, எனக்கே தெரியாத கோதுமை வயல்ல இருக்கிறோம்னு. எந்த ஊரு, எந்த கிராமம், எந்த நாடு, அது சொன்னாதானே பிரயோஜனம் உண்டு. உபயோகம் இல்லாத சொல்லிக்கிட்டு இருக்கிற புள்ளி விவரம்னு. இன்னைக்கு பல பேச்சாளர் பாத்தீங்கன்னா உபயோகம் இல்லாத புள்ளி விவரத்தை வெக்கமே இல்லாம சொல்லுவான், பிரயோஜனமே இல்லாத விஷயமா சொல்லுவான். வேஸ்ட். அறிவு என்பது நேரத்தை வீணடிப்பதல்ல, சிந்திப்பது, நல்ல உண்மைகளை தெரிந்து வைத்திருப்பது, அவற்றை நடைமுறைப்படுத்துவது, எது தெரியும் எது தெரியாது என்ற பிரிவை நன்றாக புரிந்து வைத்திருப்பது. அப்படி அறிவோடு இருக்கிறதுக்கு நாம முயற்சி பண்ணணும். வேஸ்டான குப்பை தொட்டி மாதிரி மூளையில எல்லாத்தையும் சேகரிச்சுக்கிறது பிரயோஜனமே கிடையாது.